MANO 360 இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு பாயா சூப்பரான வந்து ஒரு கிரேவி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு, பசஞ்சு சாப்பிட்லாம், நெய் சோறுக்கு சாப்பிட்லாம். அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில்.
நாம் வந்து உருளைக்கிழங்கு பாயா செய்ய போகிறோம். குக் வித் கோமாளியில் செஞ்சாங்க இல்லையா, அந்த recipe நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இது பாருங்கள், எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இது க்ளோவ்ஸு, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். பட்டை, ஸ்டார் ரைஸ், பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு கல்பாசி, 3 கிராம்பு, சோம்பு.
எண்ணெய் காஞ்சோடனே இதெல்லாம் போட்டு இப்போ வந்து பொரிக்க போறியா?
இது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், நல்லா வதங்கிறதுக்கு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். தக்காளி 2, தேங்காய் அரை கப்பு, பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூனு, சோம்பு கொஞ்சம், கசகசா ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகா 2, புதினா ஒரு கையளவு, ஒரு 4-5. இப்போ அரைச்சிட்டு வந்துடணும் அதை. இந்த உருளைக்கிழங்க ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்க நான் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை போடுறேன்.
இதை போடணும்.
இந்த மீன் டைம் வந்து அதில் போய் மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துட போகிறேன்.
போட்டு ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி,
இது சிம்மிலே வச்சு இது மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கின உடனே இந்த முருங்கைக்காவும் போட்டுக்கோங்க. ஒரு 8 பீஸு முருங்கைக்காய்.
வதங்கினோடனே மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனு, ரெட் சில்லி பவுடரும் ஒரு அரை ஸ்பூன். இது சின்ன ஸ்பூனு, அதனால அரை ஸ்பூன். ஃபஸ்ட்டே ஒரு ஸ்பூன் போட்டோம், இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் ஊற்றிக்க போகிறோம். அரைக்கும் போதே கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். புதினா மட்டும் சொன்னேன், கொத்தமல்லி சொல்லாமல் விட்டேன். அதையும் சேர்த்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அரைக்கும் போது ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் இந்த தண்ணி ஊற்றிக்கலாம்.
மிக்ஸி ஜார் கழுவின தண்ணி.
மிக்ஸி அந்த ஒரு தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுக்கு நெய் சோறு, தேங்காய் பால் சாதம், சப்பாத்தி எல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு ஒரு 4 சவுண்டு விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு 3-4 சவுண்டு விட்டுக்கலாம். திறக்கலாம். விசல்லாம் முடிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியான உருளைக்கிழங்கு பாயா ரெடி. நம்ம இது நெய் சோறுக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதுவும் செய்யறேன், அதுவும் காட்டுவேன்.
MANO 360 இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு பாயா சூப்பரான வந்து ஒரு கிரேவி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. பசஞ்சு சாப்பிட்லாம், நெய் சோறுக்கு சாப்பிட்லாம். அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில். சூப்பரான வந்து உருளைக்கிழங்கு பாயா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நம்ம இது வந்து இன்றைக்கி நெய் சோறுக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறோம். இதை வந்து ஒயிட் ரைஸ்லேயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குக் வித் கோமாளியில் இதை செஞ்சுருக்காங்க. அதனால் அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் நாங்கள் இதை செஞ்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.